து பு வந்தது வழியும்பே மோதி பாக்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது நஜந்தான் என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய ஒன்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது நஜந்தான் என்ன நம்பு ஆட்டிக்கிட்டு ஆளு ஊருக்குள்ள என்ன தேடி வந்தா நடா தோப்புடா அவ சாப்பனுக்கு ஆப்புடா கூட வந்தா சூப்பனுக்கு கையில மாத்தின காப்புடா கையில மாத்தின காப்புடா நான் பிடிச்சது பொழிய நம்ப வந்தது வழியவம்பு மோதிப்பா கையிருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு இன்னங்கார துடிச்சிக்கிட்டே வேட்டியிட்டா மடிச்சுக்கிட்டே மோதி பார்க்க என்கிட்ட வந்தா நடா அவளை பார்த்ததுமே மிரண்டுட்டான் கீழே விழுந்து உருண்டுட்டான் நல்ல வம்போல் நடிச்சு என் கூட சேர்ந்துட்டான் என் கூட சேர்ந்துட்டான் ஒன்னுடா கேட்டு போவேன் பொண்ணுடா நான் தான் இனி மாப்புல வச்ச மொத்த சொத்து காப்புல நான் பிடிச்சது புளிய கும்பே வந்தது வழிய மோதி பார்க்க இருக்கடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது நிஜந்தான் என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழிய வம்பு பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜாந்தா என்ன நம்பு